வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு செய்தி ஒன்று. சன் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற எதிர்நீச்சல் சீரியல்ல நந்தினி மற்றும் கதிர் ஏற்பாடு பண்ணிய மொய் விருந்து நிகழ்ச்சியில அசிங்கப்பட்டு நிற்க போகிறார். அதை நம் கண் குளிர வேடிக்கை பார்க்கலாம் என்று குணசேகரனும் அந்த பங்கனுக்கு வந்திருக்கிறார். அதே மாதிரி குணசேகரன் எதிர்பார்த்தபடி காதுகுத்து விழா முடிந்தது. அத்துடன் நந்தினி மற்றும் கதிரும் அசிங்கப்படும் அளவிற்கு மொய் விருந்து பொய் விருந்தாகவே மாறிவிட்டது. அதற்கு குணசேகரன் அங்கு வந்து ரகளை பண்ணியதால் அங்கு வந்த சொந்தக்காரர்கள் அனைவரும் கதிர் பக்கம் சேர வேண்டாம் என்று முடிவெடுத்து விட்டார்கள். அதனால் மொய்ப்பணம் வைக்காமல் சாப்பிட்டு மட்டும் போகலாம் என்று வந்த சொந்தக்காரர்கள் பாதி பேர் திரும்பி விட்டார்கள். இன்னும் சில பேர் பிச்சை போடுற நினைப்புல 100 ரூபாய் 200 என்று மொய் வச்சு கதிரை அசிங்கப்படுத்தி விட்டார்கள். இதையெல்லாம் பார்த்த குணசேகரன் சந்தோஷத்தில் அப்படி பூத்து போய்விட்டார். ஆனால் யார் முன்னாடி ஜெயித்து காட்டணும் என்று நந்தினி கதிர் ஆசைப்பட்டார்களோ அவர்கள் முன்னாடியே அசிங்கப்பட்டு விட்டார்கள். இதனால கோபத்துல கொந்தளித்த கதிர் ஆவேசமாக கோபப்பட்டு அங்கு இருப்பவர்களிடம் சண்டை போட ஆரம்பித்து விட்டார். இதையெல்லாம் பார்த்த குணசேகரன், கரிகாலன், ஜான்சராணி இதெல்லாம் உங்களுக்கு தேவைதான் என்று ரியாக்ஷன் கொடுத்து கேவலமாக பார்த்தார்கள். ஆனால் இங்குதான் ஒரு எதிர்பாராத ட்விஸ்ட் நடந்திருக்கிறது. அதாவது இந்த ஒரு விஷயத்துல கதிர் மற்றும் நந்தினி நொறுங்கி போய்விடக் கூடாது என்பதற்காக ஈஸ்வரி புத்தியை பயன்படுத்தி கதிர் மானத்தை காப்பாற்றிவிட்டார். அதாவது அவரிடம் இருந்த நகையை மொய்ப்பணமாக கொடுத்து அவர்களை அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு அடித்தளம் அமைத்துக் கொடுத்திருக்கிறார். இதை வரும் பணமாக பார்க்காமல் நம்மளுக்காக ரெண்டு சொந்தங்கள் இருக்கிறது என்று புரிந்து கொண்ட கதிர் பண்ணின தவறுகளையும் ஓவராக குதித்த ஆட்டத்தையும் எண்ணி வருந்தி மன்னிப்பு கேட்கிறார். கடைசியில இந்த ஒரு சம்பவம் குணசேகரனுக்கு மிகப்பெரிய தோல்வியாக போய்விட்டது. இதற்கு மேலும் அங்கே இருந்து அவமானப்படக்கூடாது என்று உடனடியாக அங்கிருந்து கிளம்ப ஆரம்பித்து விட்டார். இதனைத் தொடர்ந்து நந்தினி அவருடைய பிசினஸை துவங்கி கதிர் வாழ்க்கையிலும் நந்தினி ஆசைப்பட்ட கனவை நிறைவேற்றும் விதமாக வாழ்க்கையில் ஜெயித்து காட்டப் போகிறார்கள். சரி, இது பற்றிய உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.